தங்க வரதராஜன், பாஜகவுடைய எண்ணமும் இதில் ஒன்று இருக்கிறது அப்படின்னு அவர் ஒன்னை சுட்டி காண்பித்தார். மத்திய அரசு இந்த விழாவில் மத்திய அரசு சார்பாக பாதுகாப்பு துறை அமைச்சர் பங்கேற்றது அப்படிங்கிறதுடைய பின்னணியா எதை பார்ப்பது?
வணக்கம் சகோதரி சுகிதா. அதாவது இன்றைக்கே பொறுத்தளவு தமிழகத்துல மட்டுமல்ல, திரு கலைஞரை பொறுத்தளவு மிகப்பெரிய மூத்த தலைவர், இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு மூத்த தலைவர் அவர். நீங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் பார்க்கலாம். நீங்க கர்நாடகா படுத்தா தேவகவுடா அவர்களை சொல்லலாம், நீங்க வந்து உத்தரப்பிரதேச சொன்னா திரு முலாயம் சிங் யாதவ் சொல்லலாம். அது போல ஒவ்வொரு மாநிலத்திலும் மூத்த தலைவர் இருப்பாங்க. அது போல தமிழகத்தை பொறுத்தளவு ஐந்து ஆண்டுகள் ஐந்து முறை முதல்வராக இருந்த ஒரு தலைவர். பாஜகவுக்கும் அவருக்கும் கொள்கை, திமுகவுக்கும் கொள்கை வேறுபாடு என்பது வேறு. ராஜ்நாத் சிங் சொல்ற கருத்தை கூட பார்த்திருக்கலாம். கொள்கை அதெல்லாம் தாண்டி இவர் இந்த தமிழகத்துக்கும் இந்த தேசத்துக்கும் ஆற்றிய பணி என்ன, அதை பத்தி தான் நம்ம பேசணும். அதனால இதுல அரசியல் பேசுவது
சார், என்ன சார் திடீர்னு இதெல்லாம் சொல்றீங்க? இவ்வளவு நாள் ஒரு நாளும் சொன்னது கிடையாது. பிரதமர் இங்க வந்து ஒரு முறை கூட, அதாவது தேர்தல் பரப்புரையிலேயே தமிழ்நாட்டுடைய முக்கிய முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் பேசும்போது பிரதமரோ அல்லது வந்து உள்துறை அமைச்சரோ வந்து பேசும் பொழுது அன்றைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களை குறிப்பிடுவார், அல்லது வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை குறிப்பிடுவார்கள். இவர்கள் இருவரை குறித்து தான் தமிழ்நாடுடைய கட்டமைப்பு சார்ந்து பேசும்போதெல்லாம் பேசியிருக்காங்களே தவிர ஒரு முறை கூட இவரை பற்றி பேசியதே இல்லை. திடீரென்று இன்றைக்கு வந்து அவர் குறித்து நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு பிறகு அவரை வந்து புகழ்ந்து பிரதமர் ஒரு பக்க அளவிற்கு அனுப்பும் போது அந்த கேள்வி எல்லோருக்கும் வருகிறது அல்லவா?
ஆஹ் அதாவது இந்திரா காந்தி அவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா எமர்ஜென்சியை கொண்டு வந்தார். நாங்கள் ஒவ்வொரு விமர்சனம் செய்திருக்கிறோம். அதே இந்திரா காந்தி அவர்களை எங்களுடைய கட்சியோ எங்களுடைய வாஜ்பாய் அன்றைக்கு இருந்ததை பத்தி சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நிச்சயமாக அந்த பாகிஸ்தானுடைய பாகிஸ்தானுக்கு எதிரான போரில் வெற்றி பெற்றது நாங்கள் துருக்கிக்கு சமமாக பாராட்டியிருக்கிறோம். அதே போல இன்றைக்கும் பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி சிலைக்கு நாங்க ஒரு நினைவு நினைவு நாளா இருக்கலாம், பிறந்த நாளா இருக்கலாம், எங்களுடைய பிரதமர் போய் அஞ்சலி செலுத்துறார். அதே மாதிரி நேருவா இருக்கலாம். சார், அரசியல்ல வந்து விமர்சனங்கள் எல்லா தலைவருக்க முடியாது, அதெல்லாம் பேசல. இன்னைக்கு நூற்றாண்டுகளுடைய தலைவருக்கு வந்து அவருக்கு புகழ் சேர்ப்பதுதான் ஒரு தமிழகத்தை சார்ந்த ஒரு புகழ் சேர்ப்பதுதான் ஒரு மரபா இருக்குமே தவிர இது வேற ஒன்றுமே இருக்க முடியாது. இதுல வந்து அரசியலுக்கு எதுக்கு முடிச்சு போக முடியாது. இன்னைக்கு அவர் செய்த சாதனைகள் நாங்க பேசுவோம், வேற எதுவுமே பத்தி பேசுறது யாரும் கிடையாது. அந்த அடிப்படையில மத்திய அரசாங்கம் இன்னைக்கு அதை வந்து இந்த நாணயத்தை வெளியிடுறது வந்து மாநில அரசாங்கம் நடத்தலாம். ஆனா இந்த நிதியமைச்சர் கொடுத்து அதை இன்னைக்கு ஒரு இந்த தமிழகத்தை சார்ந்தவர் அவர் தேசத்துக்கு என்ன மாதிரி பணியெல்லாம் ஆற்றிருக்காருங்கிறது தான் நாங்க செஞ்சிருக்கோம். அதுல வந்து எங்களுடைய மரியாதைக்குரிய மூத்த அமைச்சர், போடுதலுக்குரிய தலைவர், எங்களுடைய இரும்பு மனிதர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து பங்கு கொண்டு அவருடைய என்ன ஆற்றிய பணின்னு செய்திருக்காரு. அவர் சொல்ற விஷயங்கள் பாருங்க. இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு போர்ல இன்னைக்கு கலைஞர் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு அங்க வந்து கடும் கண்டன தீர்மானம் நிறைவேற்றி தந்தாரா? நிச்சயமா தந்தார். இந்த தேசத்துக்கு உறுதுணையாக இருந்தார். அந்த நான் அப்ப எவ்வளவு நிதி, ஆறு கோடி ரூபாய் நிதி கொடுத்தார் நாட்டுக்கு. அதே போல கார்கில் போருக்கு நிதி கொடுத்திருக்காரு.
ஒரு நிலையான அரசாங்கம்
சார், இது எல்லாமே வரலாற்றுல இருக்கு சார். நீங்க செலக்டிவா சில நாளைக்கு மட்டும் வரலாற்றை எடுத்து பேசுறீங்க, சில நாளைக்கு வரலாற்றை மறந்துடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் உங்க மேல வைக்கப்படாதா? தேவையானப்ப அவரை வந்து சிறந்தவர்னு பேசுறது, இல்லைன்னா நீங்க விமர்சிக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நிராகரிக்கிறதும் நடந்திருக்குல்ல.
அதுதான் இப்ப இந்திரா காந்தி உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், அது நேரு அவர்களை பத்தி சொல்லியிருக்கிறோம். அதுதான் சொல்றேன். இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு நூறு இன்னைக்கு வந்து ஒரு நூறு ஆண்டுகள் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத வாழ்நாட்களை இன்னைக்கு அதை பண்ணியிருக்காரு. அவரை பத்தி எங்களுக்கு என்ன அவர் செய்த அர்ப்பணி, அவர்கள் ஆற்றிய பணிகளை பத்தி தான் ஒரு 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 அரசாங்கம் அரசு பிரதிநிதி பேச முடியும். அதை வந்து நீங்க அப்படிதான் பார்க்கணும்.
பிரியன் ஒரு விமர்சனம் வைக்கிறார் இல்லையா?
நீங்க எனக்கு
பிரியன் ஒரு விமர்சனம் வைத்தார், அதுல ரெண்டு சொன்னாரு. ஒன்று வந்து மத்திய அரசுக்கும் நாளைக்கு வந்து அவங்க ஒரு கூட்டணி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதனால நாளைக்கு அவங்களுக்கு தேவைப்படலாம்ங்கிறதுனால அவங்களும் செஞ்சிருக்கலாம் இத அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்றார். அப்படி எதுவும் காரணம் இருக்கிறதா?
அதாவது அதாவது நிச்சயமா கிடையாது. நாங்க இன்னைக்கு எதை சொல்றோமா, இன்னைக்கு வந்து சுகிதா, மத்திய மாநில அரசாங்கத்தின் உறவு ஒரு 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 இணக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இருநூறு மடங்கு உறவு வந்து பலமாக இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அதுல வந்து எந்த தவறு இருக்க முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு எங்களுடைய தலைவர்லாம் கலந்துக்கிட்டு சொன்னா இன்னைக்கு நான் சொல்றேங்க, இன்னைக்கு எம்ஜிஆர் விஷயத்துல வந்து இப்ப எம்ஜிஆர் நாணயத்துக்கு வந்து திமுக அழைப்பு கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு அதே போல எங்களோட மாநில தலைவர் கலந்துக்கிட்டதெல்லாம் நீங்க வந்து கேள்வியை வைக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு பிரதான எதிர்கட்சி கட்சின்ற முறையில இன்னைக்கு எங்களோட தலைவர் அதுல கலந்துக்கிறார், ஒரு ஒரு மூத்த தலைவர் நிகழ்ச்சியில கலந்துக்கிறார். இதுல உள்நோக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன சொல்றேன், இந்த இடத்துல மத்திய மாநில அரசு ஒரு சுமமா இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமே தவிர பாஜக எந்த சித்தாந்த எங்களுடைய சித்தாந்தத்திலிருந்து எங்கிறது என்றைக்கும் விலகி செல்ல ஒருபோதும் விலகாது. அதுல மாற்று கருத்து கிடையாது. அப்படி ஒரு பன்முக கொண்ட தலைவர் இருக்கக்கூடிய விழாவில் அவர் செயலுடைய சாதனைகளை அவர் புகழை போற்றுவது என்பது
இல்ல அன்றைக்கு. ஆனா இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது மாதிரி நீங்க எதிர்கட்சியா அவங்க அன்னைக்கு கூட்டணி கட்சியா இருக்கும் பொழுது அவங்க அழைப்பு விடுத்தாங்க, பிரதமரை நேர்ல சந்திச்சு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க, இன்விடேஷன் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கு வரல, இன்றைக்கு ஆனா வர்றீங்க அப்படிங்கிறது வந்து அதுவும் பேசு பொருள் தானே. நீங்க அன்றைக்கு ஏன் வரல, இன்னைக்கு ஏன் வரீங்க? எல்லா நகர்வுமே அரசியலுக்கு உட்பட்டு டாட் கனெக்ட் பண்ணுவா தானே செய்வாங்க.
அது அரசியல் பார்வையில பார்த்தா அதற்கு ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. நீங்க வந்து நீங்க பாருங்க, ஒரு நீங்க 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 வந்து ஒரு கட்டத்துல டெல்லியில உள்ள தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கடுமையான கல்வி மோதல் இருக்கும். ஆனா ஒரு நிகழ்ச்சி என்று பார்த்து பாத்தீங்கன்னா ஒருவர் ஒருவர் அங்க வந்து ஒருவருக்கு மரியாதை செல்வதில் தயங்க மாட்டாங்க. ஆக இந்த தேசத்தினுடைய கட்சிகளுடைய கொள்கைகள் மாறுபட்டு இருந்தாலும் கூட நம்முடைய கலாச்சாரம் பண்பு என்பது மாறக்கூடாது. இது போன்ற ஒரு அடையாளமாக இருக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சி நோக்கமே தவிர அவருடைய ஆதரவு
பிரியன் குறிப்பிட்ட இரண்டாவது விஷயம் முக்கியமானது. அதுவும் என்னன்னா, அவங்க திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்றாக இருக்கிறார்கள், அந்த கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு நிகழ்ச்சியாவும் இதை பாஜக பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்றார்.
அதுதான் சொல்றேன். எங்களை பொறுத்தளவு இன்னைக்கு வந்து எங்களுக்கு அதெல்லாம் நோக்கம் கிடையாதுமா. எங்களை பொறுத்தளவு நாங்க அறுதி பெரும்பான்மை ஆட்சியில இருக்கிறோம், எங்களுக்கு தேவையில்லை. இன்னைக்கு இன்னைக்கு வந்து எங்களுக்கும் ஆளுகின்ற திமுகவுக்கும் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும்.
அது
எங்களுடைய தலைவர் கடுமையாக எங்களை பற்றி எங்களை பாஜக பொறுத்த இரு
இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும், நான் நேரம் தரேன். சார், நீங்க ரெண்டு பேர் இரண்டு கட்சிகளோட கூட்டணியில ஆட்சியில இருக்கிறீங்க, அறுதி பெரும்பான்மையோட எங்க சார் ஆட்சியில இருக்கிறீங்க?
கோயலேஷன் கவர்மெண்ட், கோயலேஷன் கவர்மெண்ட் எப்படி எனக்கு வந்து இல்ல அறுதி பெரும்பான்மை இல்லாம அப்படி கிடையாது. கோயலேஷன் ப்ரீ ப்ரீ எங்களுடைய அறுதி பெரும்பான்மை எங்களுக்கு கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது.
நீங்க இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தமிழ்ல இன்னொரு வார்த்தையை சொல்றதுனால ஒன்னும் ஆயிராது.
அப்படி இருக்க பட்சத்துல
கூட்டணி ஆட்சி நடக்கிறது, அதை புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல அறுதி பெரும்பான்மை
உங்க கூட்டணியை நீங்க உருவாக்கி இருக்கீங்க, அதுக்கு ஒரு பெரும்பான்மை இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் பாஜக அறுதி பெரும்பான்மையோடு இருக்கிறது அப்படிங்கிறது சரியான வாதமா இருக்க முடியாதுல்ல
அதாவது ஒரு இது போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு அவர் நினைவு நினைவு தபால் வெளியிட வேண்டிய இது இருக்கிற பொழுது மத்திய அரசாங்கம் ஒரு தலைவருக்கு செய்யக்கூடிய கடமையை செய்திருக்கிறது. அதனால நீங்க வேற மாதிரி இந்த முழ முழங்கா முழங்காலுக்கும் மொட்டத்திரைக்கும் முடிச்சு போடுறதுன்னு சொன்னா நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியல் விமர்சனம் அதை பாஜக அதை போட்டு அதை போட்டு பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் ஒரு கூட்டணியில தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக ஒரு தேசிய ஜனதா கூட்டணி இருக்கின்றது. அது தொடர்ந்து எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது மரியாதைக்குரிய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை தலைமையில அது தொடர்ந்து செயல்படும். அதனால வேற விதமான சந்தேகங்கள் இருக்கக்கூடாது. இதை தாண்டி விமர்சனம் இப்ப எடப்பாடி வைப்பு விமர்சனமா இருக்கலாம், அது இருந்தாலும் பார்த்தாலும் கூட அதை நாங்கள் பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை. இன்னைக்கு சொல்கின்றேன், அதே இப்ப தபால் நிலையத்துல வந்து நீங்க வந்து இவரை அழைப்பதா அது அவர்கள் எந்த அளவுக்கு அணுகிறார்கள் என்று தெரியாது. அது எங்க தலைமை மத்திய அரசாங்கத்தை கேட்டாதான் தெரியும். நீங்க உண்மையாகவே எம்ஜிஆருடைய நாணயமும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது போல வெளியிட்டிருக்க வேண்டும் என்பதுதான். அது அன்றைக்கு இருந்த எடப்பாடி அவர்கள் எந்த அளவுக்கு மத்திய அரசாங்கம் அணுகிறார் என்பது எனக்கு தெரியாது. அதனால இன்றைக்கு ஒரு மாநிலத்தினுடைய கலைஞர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்ந்து எங்களோடு ஒரு நிலையான அரசாங்கம் என்பதற்காக எங்களோட ஐந்து ஆண்டுகள் நிலையாக இருந்திருக்கிறார். எங்களோட மட்டும் கிடையாது, காங்கிரஸ் கட்சியோட இருந்திருக்கலாம், இல்ல தேவகவுடா அரசாங்கம் இருக்கலாம், ஐக்கிய குஜராத் இருக்கலாம் இருக்கலாம். ஆக தமிழகத்துடைய பங்களிப்பு என்பதை தொடர்ந்து அதில் வைத்திருந்தவர். அந்த வகையில இந்த தேசத்தையும் அவர் பிரிக்க முடியாது என்று ஒரு தலைவரை பற்றி சொல்வதில் எந்த விதமான அரசியலும் கிடையாது. ஒரு தமிழனுக்கு கிடைக்கக்கூடிய கௌரவமாக தான் இந்த தமிழகத்தில் அத்தனை அரசியல் வச்சு பார்க்க வேண்டுமே தவிர இதுல வேற எந்த விதமான முடிச்சு போடுவது ஏற்புடையது அல்ல.
சார். அதுல பாதுகாப்புத்துறை அமைச்சர் பங்கேற்பு, அவர் முதலமைச்சர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார், என்னுடைய தேர்வாகவும் இருந்தது வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்படின்னு குறிப்பிடுகிறார். அதற்கு ஒரு வரலாறோட ஒரு கால்குலேஷனை பார்த்தா வாஜ்பாய் கவர்மெண்ட் அப்ப இருந்த அமைச்சர் அப்படிங்கிற ஒன்றை மட்டும் பார்க்கிறதா, இல்லை அதை தாண்டி இவரை இங்கே, ஏன்னா தமிழ்நாட்டுக்கென்றால் எப்போதும் எந்தெந்த அமைச்சர்கள் வருவார்கள் அப்படின்னு நமக்கு ஓரளவிற்கு தெரியும், இல்ல துறை சார்ந்த அமைச்சர்கள் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்தும் பார்க்கலாம். ஆனால் இவர் வந்தது, இவர் அனுப்பி வைக்கப்பட்டதோ இல்லது இவர் வந்தது எப்படி வேணாலும் அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, இல்ல நீங்க எடுத்துக்கோங்க, அது அந்த அந்த புள்ளியை எப்படி பார்ப்பது?
அதாவது இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய எங்களுடைய இருவு மனிதர் பாதுகாப்பு ராஜ்நாத் சிங் வந்தார் என்று சொன்னால் பிரதமருடைய பிரதிநிதி தான். பிரதமர் ஒப்புதல் இல்லாம எந்த நிகழ்ச்சியிலும் யாரும் பங்கு கொள்ள முடியாது. மத்திய மத்திய அமைச்சர் யாரும் பங்கு கொள்ள முடியாது. ஆக நரேந்திர மோடி அவர், நீங்க திரு கலைஞர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத பொழுது கூட பாத்தீங்கன்னு சொன்னா அவர் நேரடியா மிகப்பெரிய மழை அந்த நேரத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் இன்னத்திலே போய் சந்தித்தார். அது மாத்திரம் கிடையாது, நீங்கள் வாங்க நான் டெல்லியிலே உங்களை நீ வந்து சங்கினா உங்களுக்கு அங்க அத்தனை விதமான மருத்துவ சிகிச்சை தரேன்னு சொன்னார். அதாவது இது ஒரு மூத்த தலைவருக்கு செய்யக்கூடிய மரியாதை. அதனால நரேந்திர மோடி ஒப்புதலோடு கலந்து கொண்டாரு. கலந்து கொண்ட ஒரு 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 உகந்த ஒரு பொருத்தமான அமைச்சர் வந்து
அதுதான் சார், பிரதமர் ஒப்புதல் இல்லாம இப்படி வந்து ஒரு நிகழ்ச்சியில அவர் அமைச்சரா தானா தன்னியல்பா முடிவெடுத்து வர முடியாதுங்கிறதெல்லாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பிரதமருடைய தேர்வு அவராக இருந்ததுடைய காரணம் என்ன அப்படிங்கிறதற்கு தான் கேட்கிறேன்.
நிச்சயமாக இன்றைய இருக்கக்கூடிய எங்களுடைய அமைச்சரவையில மிகப்பெரிய மூத்த அமைச்சர், எங்களுடைய மூத்த தலைவர், இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சீனியர் அமைச்சர். அதனால எல்லா எல்லா கட்சி, அதாவது பொதுவாக எல்லா கட்சிகளுடையும் ஒரு பரஸ்பரம் ஒரு நல்ல ஒரு இணக்கத்தை கடைபிடிக்கவர். அந்த அடிப்படையில மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதியாக அவர் பொருத்தமான காலத்திறந்த அமைச்சரை அமைச்சர் அனுப்பியிருந்தார். அவர் முதலமைச்சர் கூட அதுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். ஆமா.
பேசலாம் சார்.